அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். மேலும் தைத்திருநாளாம் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். புதிய தொடக்கங்களை வந்து நம்ம தழுவிக்கொள்வதன் மூலம் ஒரு நல்ல ஒரு இந்த பண்டிகையை கொண்டாடுவோங்கிற ஒரு விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலில் வந்து ஆரம்பித்து இப்போ ஒரு பத்து நாள் ஆகுது. இதனால் ஒரு சில விஷயங்களை வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுக்கான முழுமையான ஒரு நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பணம் இல்லை. அது ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த பணம்ங்கிற ஒரு விஷயம் வந்து எந்த அளவிற்கு மனிதனுக்கு தேவைப்படுது, எந்த அளவுக்கு அது உபயோகப்படுதுங்கிற விஷயம் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே அது ஒரு விஷயங்கள் தெரியும். நான் அது வந்து சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. இருந்தாலும் இந்த தைத்திங்கள் பொங்கல் பொங்கல் அன்று வந்து நீங்கள் கண்டிப்பாக யாருக்காவது ஒருத்தருக்கு, ஏழை எளிய ஏழை எளியவங்களுக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து கண்டிப்பாக ஒரு உதவி செய்யணும்னு நான் எதிர்பார்க்குறேன். முடிஞ்சவங்க யாராவது ஒரு பிளட் டொனேட் பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையோ அல்லது வாலண்டியர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அவங்கள்ட்ட வந்து நீங்கள் உங்களோட இரத்த தானத்தை வந்து கண்டிப்பாக ஒரு நன்கொடையாக கொடுக்கறதன் மூலமாக இந்த பொங்கல் திருநாள் வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு தொடக்கமாக நமக்கு அமையும். மேலும் என்னோடய இந்த பர்சனலான இந்த யூடியூப் குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து விஷயங்கள் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். பட் வந்து இதில் நிறைய ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லக்கூடாதவைகளாக இருக்கிறது. அதனால் இந்த பொங்கல் அன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சிறந்த ஒரு கணிப்பு வந்து நம்ம இருக்குது. அதை வந்து நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான பொங்கல் பொங்கல் அன்று நடக்கக்கூடிய அக்ஷயா ட்ராவுக்கான வந்து ஒரு ஃபோர் டிஜிட் வந்து கணிப்பு வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சார்ட்டு. இந்த சார்ட்டில் வந்து ஒரு நல்ல கணிப்பு இருக்கிறதா வந்து நான் வந்து ரொம்ப உணர்கிறேன். நாளைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு வந்து அனைவருக்கும் வந்து ஒரு பொங்கல் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு எதிர்காலமும் நல்ல ஒரு வாய்ப்பும் நல்ல ஒரு குறிக்கோளோடு இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியும் தரக்கூடிய ஒரு வாய்ப்பாக நாளைக்கு அமையும்னு நினைக்கிறேன். இந்த ஒன் சார்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான சார்ட்டு. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி பத்தொம்போதோட முழு இயர் சார்ட்டு. ஓகேங்களா? அந்த வருஷத்துக்குண்டான ஜனவரிலேருந்து டிசம்பர் வரைக்கும் வந்த முப் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ரிசல்ட் வந்து இதில் இருக்குது. ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது நவம்பர் மாதம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நவம்பர் மாதம் இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் ஒரு பர்டிகுலராக ஒரு ரெட் கலரில் ஒரு மார்க்கிங் வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
இந்த மார்க்கிங் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக இன்றைக்கி வந்த ரிசல்ட் இல்லை. என்னென்னா இந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி டூ செவன் ஜீரோ ஒன் அப்படிங்கிற ஒரு மார்க்கிங்கை நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இந்த டூ செவன் ஜீரோ ஒன் அப்படிங்கிற ஒரு மார்க்கிங் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி ரிசல்ட் என்ன வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ ஜீரோ செவன் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ரிசல்ட் வந்துச்சு. சரிங்களா? இதுக்கு என்ன ஒரு நல்ல ஒரு க்ளூ இருக்குது, இதை வச்சு நாளைக்கு எப்படி ஒரு அக்ஷயாவுக்கு ஒரு நல்ல ஒரு கணிப்பை எடுக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பாருங்கள். இப்போ இந்த டூ செவன் ஜீரோ ஒன் அப்படிங்கிற நம்பர் இன்றைக்கி அடித்த, அதாவது பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அடித்த காருண்யாவுக்கு அடித்த ரிசல்ட். ஓகேங்களா? டூ ஜீரோ செவன் ஒன் அப்படிங்கிற நம்பர் வந்து two seven zero zero one அப்படிங்கிற எண்களாக வந்து மார்க் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா பாருங்கள். ஓகேங்களா? இதுக்கான க்ளூ வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அந்த க்ளூ வந்து என்ன அப்படின்னு பார்த்தா பாட்டம் க்ளூ வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி எழுபத்தி நாலு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டம் க்ளூ. இந்த சார்ட்டு நேற்று நமக்கு வந்து கண்டிப்பாக இந்த சார்ட்டை சரியாக பார்த்துருந்தோன்னு அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து என்னால் சொல்ல முடியும், நீங்கள் டைரெக்டான ஒரு ஃபோர் டிஜிட்டை வந்து கண்டிப்பாக எடுத்திருக்க ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கும். அப்படியான ஒரு நல்ல ஒரு க்ளூவாக இருந்து இது அமைஞ்சிருக்கு. பட் வந்து நேற்று நம்ம சரியாக பார்க்காம விட்டதுனால இதை வந்து இன்றைக்கி நம்ம பயன்படுத்துகிறோம். நாளைக்கு அக்ஷயாவுக்கு நல்ல ஒரு கணிப்பாக இந்த சார்ட் வந்து அமையுங்கிற நம்பிக்கை இருக்கிறதுனால இந்த கணிப்பை நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேங்களா? இந்த எட்நூற்றி எழுபத்தி நாலுங்கிற ப்ளூ கட்டத்தில் இருக்கக்கூடிய க்ளூ நம்பர் நேற்று எந்த இடத்துல க்ளூ நம்பராக வந்திருக்கும் அப்படின்னு பாருங்கள். தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. நேற்று வந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ட்ரிபிள் செவன், அதாவது பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ட்ரிபிள் செவன். பதிமூணாந்தேதி ஒன்றாவது ஒன்றாவது மாதம் பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா டூ ஜீரோ செவன் ஒன். ஓகேங்களா? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரெட் கலர் மார்க்கிங்கில் இருக்கிறது வந்து டூ ஜீரோ செவன் வந்து நேற்று வந்த ரிசல்ட்டு. அதுக்கு முன்னாள் நாள் வந்த ரிசல்ட் வந்து ஃபைவ் ட்ரிபிள் செவன். ஓகேங்களா? அந்த ரிசல்ட்டு பாருங்கள். இதில் வந்து இந்த ஃபைவ் ட்ரிபிள் செவன் வந்த அன்றைக்கி வந்து நம்ம எக்ஸாக்டாக நைன் செவன்ட்டி த்ரீங்கிற பாட்டம் க்ளூ செட் பண்ணியிருந்தால் அந்த பாட்டம் க்ளூ வந்து டவுனில் போகும்போது ஒன்பதுக்கு எட்டு, எழுபத்தி மூணுக்கு எழுபத்தி நாலுன்னு சொல்லிட்டு எட்நூற்றி எழுபத்தி நாலுங்கிற ஒரு பக்காவான ஒரு க்ளூ வந்து கிடச்சிருக்கும். இதில் நீங்கள் பார்க்க போகிறது அந்த ஃபைவ் ட்ரிபிள் செவனுங்கிற எண் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய இந்த ஆறு ஸ்லாட்டில் ரெண்டாவதாக வரக்கூடிய ஸ்லாட்டில் இருக்கிறதுனால நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய கணிப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ளூ நம்பரும் நைன் செவன்ட்டி த்ரீக்கு எயிட் செவன்ட்டி ஃபோர்னு டவுனில் வந்தால் இந்த இடத்துல வரும்னு சொல்லிட்டு அதே ரெண்டாவது பேட்டர்னில் இருக்கக்கூடிய நம்பர் எடுத்து இன்றைக்கி பாக்ஸ் போட்டிருந்தால் இருபத்தி நாலு நம்பர் நம்ம கண்டிப்பாக இன்றைக்கி ட்ரை பண்ணி வச்சுருந்துருப்போம். ஹண்ட்ரட் ருபீஸில் ட்ரை பண்ணி வச்சுருந்தவங்க கண்டிப்பாக வந்து ஒரு ஃபைவ் லேக்ஸ் ருபீஸ் வந்து வின் பண்ணக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பு வந்து இன்றைக்கி கிடச்சிருந்துருக்கும். பட் வந்து தவறு விட்டாச்சு. அல்லது வந்து அந்த ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பரை வந்து நீங்கள் டுவெண்ட்டி ருபீஸ்லேயோ அல்லது டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேயோ பயன்படுத்தியிருந்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் உங்களுக்கு வந்து ஒரு முந்நூறுரூவா தான் செலவாயிருக்கும். பட் வந்து ஒரு ஒன் லேக் ப்ரைஸ் வந்து கண்டிப்பாக கிடச்சிருக்கும். ஓகேங்களா? இதே பேட்டர்னு என்ன மாதிரி பேட்டர்னில் வந்து இது க்ளோஸ் ஆகியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அந்த பேட்டர்ன் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் இருங்க.
அந்த பேட்டர்ன் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா எந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி பேட்டர்ன் வந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். இதுக்கு இந்த நேற்று வந்த டூ ஜீரோ செவன் ஒன்னுக்கு பாட்டம் க்ளூ வந்து பார்த்திங்கன்னா எயிட் செவன்ட்டி ஃபோரு, முந்த நாள் வந்த ஃபைவ் ட்ரிபிள் செவனுக்கு bottom clue nine seventy three. ஓகேங்களா? இப்போ இந்த நேற்று வந்த ரிசல்ட்டுக்கு டூ ஜீரோ செவன் ஒன் அப்படிங்கிற ரிசல்ட்டுக்கு டாப் க்ளூ என்னன்னு பாருங்கள், தேர்ட்டி நைன். இதுவே நேற்று நீங்கள் செட் பண்ணியிருந்தீங்கன்னா என்ன நம்பர் செட் பண்ணியிருப்பீங்கன்னா எயிட்டி ஃபோர் அப்படிங்கிற நம்பரை செட் பண்ணியிருப்பீங்க. இந்த எயிட்டி ஃபோருக்கும் இந்த தேர்ட்டி நைன் டாப் க்ளூக்கும் என்ன மேட்சிங் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எயிட்டுங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பவர் நம்பர் மூணு, ஓகேங்களா, த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். நாலுங்கிறதுக்கு பவர் நம்பர் வந்து ஒன்பது, ஓகேங்களா. அப்போ அந்த எயிட்டி ஃபோருங்கிற நம்பருக்கு அப்படியே டைரெக்டாக பவர் எடுக்கும் பொழுது முப்பத்தி ஒன்பதுன்னு வரும். அதுதான் இன்னையோட ரிசல்ட். அதாவது பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்த டூ ஜீரோ செவன் ஒன்னுங்கிறதுக்கான ஒரு டாப் க்ளூவாக அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? இது ஒரு நல்ல ஒரு க்ளூவாக இருந்திருக்கு. பட் வந்து நம்ம சரியாக பார்க்காம விட்டுட்டோம். ஓகேங்களா? கண்டிப்பாக இதே ஒரு பேட்டர்ன் வந்து நாளைக்கு கண்டிப்பாக ஒரு பேட்டர்னாக முடியக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்பி இப்போ அடுத்த கணிப்பை பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த ஃபைவ் ட்ரிபிள் செவன் இந்த கட்டங்களில் வந்திருந்தால் அடுத்து இன்றைக்கி வந்த டூ ஜீரோ செவன் ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கட்டங்களில் வந்திருக்கும். அதாவது இந்த ரெண்டு விஷயத்துக்கும் இந்த ஆறு ஸ்லாட்டுக்கும் கேப் இல்லாமல் கண்டினியூவாக ஆகிற மாதிரி இந்த இந்த ஸ்லாட் வந்து இருக்குது. ஓகேங்களா? இப்படி நம்ம எதிர்பார்த்தா நாளைக்கு இதே ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய இந்த இடங்கள் வந்து பர்டிகுலராக நமக்கு வந்து கிடைக்கிது. சரிங்களா? இப்போ இதுக்கு என்ன வந்து க்ளூ செட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஓகேங்களா? இதில் ஒரு விஷயம் கவனிக்குங்க. இப்போ வந்து டபுள் ஒன் சிக்ஸ் ஃபோர் அப்படிங்கிற க்ரீன் கலர் மார்க்கையும் நீங்கள் பார்க்குறீங்க. ஓகேங்களா? இப்போ இந்த ஃபைவ் ட்ரிபிள் செவன் இருக்கக்கூடிய இந்த பிங்க் கலர் கட்டத்தில் இருக்கக்கூடிய செகண்ட் ஸ்லாட்டில் வரக்கூடிய நம்பர். ஓகேங்களா? இது வந்து ஃபைவ் ட்ரிபிள் செவன்ட்டே நமக்கு வந்து டைரெக்டாகவே கொடுத்துருப்பாங்க. அடுத்து இந்த ரெட் கலரில் இருக்கக்கூடிய இந்த மார்க்கிங் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்கக்கூடிய இந்த மார்க்கிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டூ செவன் ஜீரோ ஒன்றுன்னு இருக்கும். இது வந்து ரிசல்ட் வந்து டூ ஜீரோ செவன் ஒன்றுன்னு நேற்று வந்திருக்கும். ஓகேங்களா? அடுத்து இதே பேட்டர்ன்லேயே நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் எந்த இடத்துல நம்ம பார்க்குறோம், கீழே வந்து டவுன் பேமெண்ட்டில் அதே வரிசையில் வரக்கூடிய டவுன் பேமெண்ட்டை நம்ம பார்க்குறோம். ஓகே, டவுன் க்ளூவை பார்க்குறோம். இப்போ இந்த க்ளூவை பார்க்கும்போது என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பாருங்கள். சரிங்களா? இந்த மூணு விஷயங்கள்லேயும் ஒரே ஒரு விஷயம் வந்து சரியாக இருக்குது. என்ன விஷயம் அப்படின்னு பாருங்கள். இதில் வந்து செகண்ட் வந்து செகண்ட் ஆறு ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய எண்கள் வந்து செகண்டில் வந்திருக்கு. இங்கேயும் செகண்ட் ஸ்லாட்டில் வந்திருக்கு. நாளைக்கும் இந்த இடத்துல வரக்கூடிய எண்கள் வந்து செகண்ட் ஸ்லாட்டில் வருமா அப்படிங்கிற ஒரு கணிப்பு பார்க்குறோம். ஓகேங்களா? இப்போ இதில் என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு பாருங்கள்.
மேலேருந்து வந்திருக்கு. அதாவது மே கீழிருந்து மேலுன்னு சொல்லிட்டு இந்த ஃபைவ் ட்ரிபிள் செவனுங்கிற நம்பர் வந்து ரிசல்ட்டாக வந்திருக்கு. அடுத்த நம்பர் நேற்று வந்த ரிசல்ட் வந்து டூ ஜீரோ செவன் வந்து டூ ஜீரோ செவன் ஒன் அப்படின்னு டைரெக்டாக வரல. பட் வந்து நாளைக்கு இந்த கட்டங்கள் இருக்கக்கூடிய எண்கள் வந்து டைரெக்டாகவே வரக்கூடிய ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்கிற மாதிரியான கணிப்பு இருக்குது. ஓகேங்களா? அதனால் என்னோடய ஸ்ட்ராட்டஜி மற்றும் கணி என்னோடய கணிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு ட்ரிக் வச்சுருக்கேன். அந்த நான் பார்க்கும்போதும் பார்த்தீங்கன்னா இதில் வரக்கூடிய எண்களே தான் வந்து பேஸ் ஆகிற மாதிரி இருக்கிறதுனால நான் வந்து இன்றைக்கி என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா இந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய எண்களை வந்து உங்களுக்கு டைப் பண்ணி போட போகிறேன். ஓகேங்களா? அந்த எண்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். எயிட் செவன் ஃபோர் ஒன். ஓகேங்களா? அடுத்து one one six four one one six four. அடுத்த number one five six two one five six two nine two nine two அப்படின்ட்டு வருது. நைன் டூ நைன் டூ. ஓகேங்களா? அடுத்த number eight zero seventy two eight zero seventy two. இப்போ அடுத்த நம்பர் கடைசி ஸ்லாட்டில் இருக்கிறது எண்பது அறுபத்தி நாலு. அதை நான் உங்களுக்கு இங்கே எழுதி போடுறேன், எண்பது அறுபத்தி நாலு. சரிங்களா? இப்போ இதில் இருக்கக்கூடிய எண் வந்து நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபைவ் ட்ரிபிள் செவனுக்கு செகண்ட் ஸ்லாட்டில் வரக்கூடிய எண்களை வந்து மார்க்கிங் ஆகிருக்கு. இதுக்கு டாப் அண்ட் பாட்டம்க்குள்ளும் நல்லாவே மேட்சிங் ஆகிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டூ ஜீரோ செவன் ஒன்னுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செகண்ட் ஸ்லாட்டில் தான் இதுலேயும் வந்து ஃபோர் டிஜிட் வந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்து என்னோடய கணிப்பு இந்த நம்பர் வந்து டைரெக்டாகவே வந்து மேலிருந்து கீழே அப்படின்னு சொல்லி வரும்ன்றதுனால eight seven four one double one six four one five six two nine two nine two eight zero seven two eight zero six ஃபோருங்கிற இந்த ஆறு ஸ்லாட்டில் வரக்கூடிய எண்களையுமே நான் வந்து உங்களுக்கு டைரெக்டாகவே எழுதி போட்டிருக்கேன். இந்த எண்களை நீங்கள் டைரெக்டாகவே நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட்கான ஒரு வெற்றி வாய்ப்பாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்மளோட சனிக்கிழமை அன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கக்கூடிய நம்ம குரூப்பில், அதாவது நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் கொடுத்த நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபாலோஅப் நம்பர்னு சொல்லிட்டு ஒன் வீக் வந்து ட்ரை பண்ண கொடுத்துருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி ஒன் ஒன் செவன் அப்படிங்கிற நம்பர் வந்து கண்டிப்பாக நான் வந்து இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றியாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். குரூப்பில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் அனைவர்களுக்கும், வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த நம்பரே வந்து கண்டினியூவாக வந்து நீங்கள் இந்த வாரமும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எப்படி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் எழுபத்தி ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணாமல் பதினேழு எழுபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர், இந்த மூணு நம்பர் மட்டும் கண்டினியூவாக வந்து இந்த வீக் மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு வாங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வெற்றியை கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நான் உங்களுக்கு தரேன். ஓகேங்களா?
இந்த விஷயத்தில் நம்ம இம்பார்ட்டண்ட்டாக பார்த்த இந்த செகண்ட் ஸ்லாட், ஓகேங்களா, இந்த நம்பர் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஏன்னா இங்கே செகண்டில் வந்திருக்கு, இங்கேயும் செகண்டில் வந்திருக்கு. எதிர்பார்க்கக்கூடிய நாளைக்கும் இங்கே செகண்டில் வந்தால் நமக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், thank you.